Head weight வருதா? மூளை வளர்ச்சி ஆயிடுச்சோ என்னமோ. ஹெட்டில் வெயிட் வரணும்னா மூளை அதிகமாக வளர்ந்தானே ஆகும். இல்லை டியூமர் வந்தாலும் இப்படி ஆகிடும். டியூமர் வரக்கூடாது. மூளை வளர்ச்சி ஆகி ஹெட் வெயிட் வந்தால் நல்லாயிருக்கும். So I want you to understand this. Being egoistic is the silliest way to live. Silly என்ன தெரியுமா? சரி, எப்போ மனிதனு இந்த ஒரு அகங்காரத்தை ஒரு சுழற்சியில் சிக்கிக்கிறானோ அப்போ எல்லாருக்கும் புரியுது இவன் அடிமுட்டாளனே, அவனுக்கு மட்டும்தான் புரியாது. நாம் நமக்கு ஹெட் வெயிட் வந்தால் மூளை ரொம்ப வளர்ச்சி ஆயிடுச்சுன்னா நாம் இந்த மாதிரி இதில் சிக்கிக்க மாட்டோம். நமக்கு ஹெட் வெயிட் எதுக்கு வந்தால் நமக்கு டியூமர் வந்துருச்சு, மூளை வேலை பண்ணல. நமக்கு மூளை வேலை பண்ணால் நமக்கு நல்லா புரியுது என்னன்னா, நாம் செய்கிற செயல் நமக்கு முக்கியமாக இருந்தால், நாம் செய்கிற செயல் மதிப்பானதாக இருந்தால், நமக்கு நம்ம எந்த அளவுக்கு மக்கள் கூட நல்லபடியாக நடந்துக்கிறோமோ அந்த அளவுக்கு நம்ம செயலுக்கு பாதை ஓப்பன் ஆகும். ஓப்பன் ஆகுமா இல்லையா? இப்படி இருக்கிறப்போ நாம் அகங்காரமாக நடந்தால் நமக்கு எல்லாமே க்ளோஸ் ஆகிடும். அப்படின்னா நம்ம செய்கிற செயல் முக்கியமானது இல்லை, மதிப்பானது இல்லைன்னு தானே ஆயிடுச்சு. நாம் செய்கிற செயல் நமக்கு மேலே முக்கியமாக இருக்கணும் எப்பவுமே. அப்போ நமக்கு மூ இங்கே தலை மேலே கோடு வராது நமக்கு. நாம் செய்கிற செயல் அல்பமான செயல், நாம் ரொம்ப முக்கியம். நாம் செய்கிற செயல் மதிப்பானது இல்லை, அதனால தான் இப்படி நடந்துக்குவோம். அதனால இன்னும் கொஞ்சம் கவனித்து பார்க்கணும், நம்ம என்ன செய்கிறோம். நம்ம செய்கிற செயல் நமக்கு மேலே முக்கியமாக இருந்தால் நாம் வணங்கி நடந்துக்கிறோம். நடந்துக்கிறோமா இல்லையா? அவ்வளோதான். அகங்காரம் எல்லாம் நீங்கள் ஹேண்டில் பண்ண வேண்டாம். நாம் செய்கிற செயல் ரொம்ப மதிப்பான செயலாக வச்சுக்கணும். எப்போ நாம் கொஞ்சம் அன்பாக இருக்கிறோமோ அப்போ நம்ம செய்கிற செயலெல்லாம் ரொம்ப மதிப்பானதாக தான் இருக்கும். சின்னது செஞ்சாலும் பெருசு செஞ்சாலும், சின்னது பெருசு ஒன்றும் கிடையாது. நம்ம திறமைக்கு அனுசாரமாக நாம் செய்யணும், அவ்வளோதானே. சிறுசு என்ன இருக்குது, பெருசு என்ன இருக்குது? அதில் சிறுசு கிடையாது, பெருசு கிடையாது. ஒரு தனி மனிதன் அவனுடைய திறமை திறமைக்கு அனுசாரமாக முழுமையாக செய்யணும். அந்த செயலில் நமக்கு ரொம்ப மதிப்பானதாக இருந்தால் நம் நான் என்ற தன்மை குறைஞ்சு போயிடும் நமக்கு.
நம்ம மேலே பத்து பேர் நடந்து போனாலும் சரி, நாம் நம்ம செயல் கெடுதல் ஆகக்கூடாதுன்னு நம்ம அப்படியே இருப்போம். அப்படியே இருப்போமே இல்லையா? இப்போ ஏதோ ஒரு சூழ்நிலை, ஒரு போர் ஆயிடுச்சுன்னு வச்சுக்கோங்க. உங்கள் யார் பார்த்தாலும் டும் டும் டும்னு யாரோ ஷூட் பண்ணுறாங்க. நீங்கள் இங்கே விழுந்துட்டீங்க, சத்து மாதிரி விழுந்துட்டீங்க, அப்படியே இறந்த மாதிரி அங்கேயே படுத்துட்டீங்க. அவர் வந்து உங்கள் மேலே நடந்து போனாலும் குசுக்கன மாட்டீங்க. எனக்கு குசுக்கன்னா அவர் டுப் பண்ணுறாங்க, அப்படிதானே? எதுக்கு? அப்போ உயிரோடு இருக்கிறது ரொம்ப முக்கியமானது, ரொம்ப மதிப்பானது. அவன் உங்கள் முகத்து மேலே கால் வச்சாலும் அப்படியே இருப்பீங்க. இவ்வளோதான். நாம் செய்கிற செயல் ரொம்ப முக்கியமாக இருந்தால் நம்ம தலை மேலே கால் வச்சாலும் நாம் இருப்போம். ஏன்னா எனக்கு எனக்கு தலை மேலே கால் வைக்கலன்னு நினைக்கிறாங்களா? எல்லா இடத்துலையும் கால் வச்சிருவாங்க. ஆனால் நம்ம செய்கிற செயல் முக்கியமாக இருக்கிறதுனால எங்கே வச்சுக்கிட்டோம். நம்ம செய்யல செயல் ரொம்ப மதிப்பானதாக இருக்கிறதுனால நாம் அதெல்லாம் கண்டுக்காம நாம் அதிலேயே இருக்கிறோம். சும்மா எல்லாம் சுலபமாக நடக்குதுன்னு நினச்சிருக்கீங்களா ஈசா யோகான்னா? அப்படி இல்லை. தலை மேலே கால் வைக்கிறாங்க, முகத்து மேலே கால் வைக்கிறாங்க, பல விதமான அசிங்கம் பண்ணுறாங்க. ஆனால் நம்ம செய்கிற செயல் மதிப்பானது இருக்கிறதுனால நாம் அப்படி இப்படி தெரிஞ்சு பார்க்கல, அதுலேயே இருக்கிறோம்.